Two thousand seven Sinhala medium back to school.
two thousand eleven Sinhala medium back to school.
Ninety-seven. Back to school. Yeah.
සියෝ අස් වෙලා ගිහිල්ලා අවුරුදු ගණන් හම්බ වෙන්නේ නැතුව ඉන්නවා. සමහරු රට ගිහිල්ලා ඉන්නවා, එහෙම ඉන්නවා, ජොබ් වල ඉන්නවා, හම්බ වෙන්නේ නැහැ. ඒ වගේ ඉඳලා හිටියත් මේ වගේ ෆන්ක්ෂන් එකක් කරනකොට ඒගොල්ලන් ඔක්කොම එකට ඇවිල්ලා මුණ ගැහෙන එක මොහොතක් තමයි මේ.
අද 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 දවසේ ඔය ඔබට සන්තෝෂයිද?
ඇත්තටම මම හුඟක් සන්තෝෂ වෙනවා. මට ඊයේ රෑත් නැගිටලා හිට ගන්නත් බැරි තත්ත්වයක මම හිටියේ. නමුත් මම කල්පනා ඒක කල්පනා කරේ නෑ. මං කල්පනා කරේ මගේ යාළුවෝ මිත්‍රයෝ ඔක්කොම මුණ ගැහෙන මේ මොහොත ඇවිල්ලා ඔක්කොම හම්බ වෙලා අද දවස මෙහෙම හරි ඉඳලා හෙට අමාරු වුණත් කමක් නෑ කියලා හිතාගෙන තමයි ආවේ.
ඔය ඔය
Five O level two thousand eight A level. இன்றைக்கு உண்மைக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அமைச்சு தந்த ஓல்ட் பாய்ஸ் இதுக்கு நன்றியை சொல்கிறேன் ஃபஸ்ட்டுக்கு. இது ரொம்ப சந்தோஷமாக. இது என்ன, நாங்கள் சின்ன வயசுலேருந்து படித்த பழைய டீச்சர்ஸ் மாக்கள், பழைய எங்களோட சீனியர்ஸ், நானமாக்கள், ஜூனியர்ஸ், தம்பிமாக்கள், இப்படி எல்லாத்தையும் சந்திக்க கிடச்சி இப்படி ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் பார்க்க கிடச்சி இந்த சந்தர்ப்பத்தை நினச்சி சந்தோஷப்படுறோம். அதுக்கு thanks பண்ணுறோம். எங்கள் இடத்துல இப்போ இந்த அளவு கொஞ்சம் பேர் தான் வந்தீர் இப்போதைக்கு. இன்ஷால்லா மற்ற யாரும் வரல.
ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி என்னென்னு சொன்னால், எங்களை திரும்பவும் ஸ்கூலுக்கு கூப்பிட்டுருக்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ரெடியாகி வந்தோம். ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு எங்களோட அம்மா சொல்லி அனுப்புனாங்க, இன்றைய ஸ்கூலுக்கு போகிறீங்களா சொல்லி. சரியான சந்தோஷமாக இருக்கு. எல்லாரும் நண்பர்கள் எல்லாருமே கெதராவிக்கிறோம். என்ன உருவங்கள் மாறினாலும் எங்களோட உள்ளங்கள் இன்னும் மாறல, மாணவர்களாகவே இருக்கிறோம்.
சரி, சந்தோஷமா இருக்கு. இந்த டைம் நாங்கள் எல்லாத்தையும் ஒத்துமையாக உண்டா பார்க்குறோம். அதால் வந்து எங்களோட கிளாஸ்மேட், எங்களுக்கு முதல் உள்ளவங்க, சின்ன உள்ளவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. நாங்கள் two thousand eleven eleven batch.
Eleven. Two thousand eleven O level batch.
ஐம்பதாயிரம் ரூபாய் two thousand two thousand five two thousand two thousand இரண்டாயிரம் ஆண்டு டூ தௌசண்ட் பேட்ச் பரிசாக தருகின்றார். Nineteen ninety one president nineteen ninety one batch Sabani ஒரு ஏசி எங்களுக்கு காரை தருகின்றார், அன்பளிப்பாக வழங்குகின்றார். அல்லாஹ் அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. எங்களுடைய பழைய ஒரு லட்சம் ரூபாய் தலைவர் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் காசோலையை வழங்கி பாடசாலை இந்திய அதை அவர்கள் வைத்திருக்கின்றார். ஏழு ஆ ஹண்ட்ரட் டென் தௌசண்ட் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தொண்ணூத்தி நான்காவது ஆண்டு Sinhala medium twenty five thousand donation from two thousand six six Sinhala and Tamil medium school. Thank you. Thank you. පාසල කරන්න ඕනේ කිව්වා. ඒ වෙලාව ඒ ආරම්භ කිරීම සඳහා මං හිතන්නේ අපේ ආදර්ශ ආදිශංගමේ සභාපතිතුමා இப்பொழுது teachers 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 අපි teachers වෙන්න වෙන්න teachers right.
Hanif onto the stage, please.
Al Hidayah Private. Okay. அடுத்து Assalamu alaikum. Hidayans. Hidayans. Please gather, please gather. Please. அன்பிற்குரிய அதிபர்களே, மதிப்பிற்குரிய ஆசிரிய ஆசிரியர்களே, என்னுடைய என்றும் அன்பிற்குரிய என்னுடைய பழைய மாணவர் சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு எப்பொழுதுமே வழிகாட்டி கொண்டிருக்கும் என்னுடைய தலைவர் அல்ஹாஜ் எம் சி பஹார்தீன் உட்பட என்னுடைய செயலாளர், பொருளாளர், பிரதி தலைவர் உட்பட என்னுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர்களே, என்னுடைய ஏற்பாட்டுக்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய டீச்சர் ஆசிரியர்களே, உங்களுக்கு சுவர்க்கம் போவதற்கு நாங்கள் இன்று உங்களுக்கு உதாரணமாக இருக்கின்றோம். எங்களுடைய மார்க்கத்திலே ஒரு ஹதீஸிலே ஒரு சாலியான ஒரு பிள்ளையாவது உருவாக்கிவிட்டு செல்லுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. நீங்கள் உருவாக்கிய ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உங்கள் முன்னிலையிலே இருக்கின்றார்கள்.
அதே கலையோடு அதே கலையோடு அதே உடையோடு அதே நடையோடு உங்கள் முன் இருக்கின்றார்கள். கட்டாரிலே இருந்து காலையில் வந்து இறங்கியவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். துபாயிலே இருந்து காலையிலே இங்கே வந்து இறங்கியவர்கள் இருக்கின்றார்கள். இன்று இரவுக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவழித்துக் கொண்டு இந்த பாடசாலைக்கு காலை வந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் தங்களுடைய ஆசிரியர்களை பார்ப்பதற்கு. நிறைய பேர் ஆன்லைன்ல லைவ் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தயவு செய்து எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த என்னுடைய பேச்சை கேட்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த பாடசாலை இப்பொழுது ஒரு முன்மாதிரியான பாடசாலையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. என்னுடைய உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் இந்த பாடசாலைக்கு தேவைப்படுகின்றது. நான் அல் ஹிதாயாவின் கதவை, இதாயத் பெற்ற கதவை உங்களுக்கு நான் திறந்து விட்டிருக்கின்றேன். நீங்கள் இதிலே உங்களுடைய பாடசாலைக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து எங்களுடைய தலைவர், செயலாளர், எங்களுடைய பொருளாளரை நீங்கள் அணுகலாம்.
பாடசாலைக்கு என்ற நிகழ்ச்சியில் பங்கு பற்றுவதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகின் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இதை சுமார் இரண்டு மாதங்களாக ஆர்கனைஸ் பண்ணி எங்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம், அதாவது எங்களுடைய சகோதரன் சகோதரிகள் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்லி போட்டு நாங்கள் எங்களுக்கு கனவுலையும் நினைக்கல. நாங்கள் எதிர்பார்த்தோம் ஒரு முந்நூறுக்கும் ஐநூறுக்கும் இடைப்பட்ட மாணவர்கள் மாணவிகள் தான் வருவார்கள் என்று, அதாவது பழைய மாணவ மாணவிகள் வருவார்கள் என்று. ஆனால் தற்போது ஆயிரத்தையும் தாண்டி விட்டது. அதிலிருந்து எங்களுக்கு நாங்கள் என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், இந்த பாடசாலையில் படித்த மாணவர்கள் நன்றியுள்ளவர்கள் என்று நாங்கள் கூற வேண்டும். நாங்கள் யாருக்கும் கடிதம் மூலம் அழைக்கவில்லை, இவர்கள் வீடு வீடாக போயிட்டும் அழைக்கவில்லை. இவர்களுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் மூலம், அதாவது பழைய மாணவர் சங்கத்தின் வாட்ஸ்அப் மூலம் பழைய மாணவர் சங்கத்தின் ஊடகத்துறையின் மூலமாக இவ்வளவு ஜனங்களை எங்களுக்கு இந்த பாடசாலைக்கு எடுக்க முடியுமாக இருந்தது. அதற்கு முதலில் இந்த கமிட்டி சேர்மன் இல்ஹாம் அனீஃபுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் கூற விரும்புகின்றேன். இப்பொழுது நான் எனக்கு பேரன் பேத்தி இருந்தும் இன்று எனக்கு அதெல்லாம் மறந்து சொல்லப்போனால் மதிமயங்கி ஒரு மாணவன் போலேயே நானும் வந்து கொண்டு இருக்கிறதுக்கு நான் ஆசைப்படுகிறேன். இது நாங்கள் முதலாவது அல்லாவுக்கும் அடுத்ததாக எங்களுடைய பழைய மாணவ சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். இந்த பாடசாலை நாங்கள் கல்வி கற்கும் போது இப்பொழுது இந்த நாங்கள் இந்த விழாவை கொண்டாட கொண்டாடுவதற்கு முன்பாக ஒரு இரண்டு நாளைக்கு முன்ன வெஹிக்கல் பெரட் ஒன்று வச்சிருந்தோம். அந்த பெரட்ல இருந்து எங்களுக்கு கணித்து கொள்ளலாம் முடியுமா போச்சு. இந்த பழைய மாணவர்கள் எந்த லெவலில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறத எங்களுக்கு ஒரு உணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு அது அமைந்தது. அந்த பெரடுக்கு வந்த வெஹிக்கிளை பார்த்தால் எல்லாம் five million, ten million, twenty million இவ்வளோ வேல்யூபிள்ஸ் கார் தான் வந்துச்சு, அவங்களும் ஓன் வெஹிக்கிள்ஸ். அப்போ இதுவரையெல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னு சொன்னால் இந்த பாடசாலையிலே கல்வி கற்று அவர்கள் எடுத்த அந்த கல்வி ஆற்றல், அதன் காரணமாகத்தான் இவர்களெல்லாம் பெரிய பணக்காரங்கள் எல்லாம் இந்த பாடசாலையிலே பழைய மாணவர்களாக இருக்கிறார்கள்.
First and foremost, I must, I don't know, it must be the past pupils who organized the back to school program. It is a grand success. All of you must give, give a good applause. Every, I have gone to so many schools where I have been principal, but I have never seen a big crowd like this as in Al-Hidayah. This, this shows your loyalty and integrity to the school. I am very happy about it, and really I was surprised to see such a big crowd. මම ආපහු කිව්වා කවුද කතා කෙරුවොත් මෙතනට ඇවිල්ලා ඉන්න ඕනේ ආ. Punishment.
Right? So I was uh, really surprised to see such a big crowd. And I know how these children, though we are, we are all from middle class families, we are not from the affluent class, but yet our sincerity, our honesty, and our all our the good qualities are with us, rather than the rich people or the affluent society. It is, I can see it here, how loyal you are, how honest you are, how the way you are behaving, all that. I am very proud of you, children. Uh, you are still my children. You are not uh, adults or you are not grown up. You are my children. So I consider you as my own children. So uh, another thing I want to tell you is, anytime the school has any function, please come and get, uh, rally round the school. This is the school that taught you what you are today. I was, uh, I was proud to be the principal of Al Hidayah for five years.
وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين.